கான்ஃபிடன்ஸ் ஃபேக்டரியோட மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. நம்ம இன்ட்ரடக்ஷனில் தான் இப்போ இருக்கிறோம். இன்னும் பேசிக்காக ஒரு சில வீடியோஸ் கூட நம்ம அப்லோட் பண்ணல, இனிமேல் தான் பண்ண போகிறோம். வெகு வெகு விரைவில் இந்த சேனலை வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம். நம்மளை பற்றி நம்மளை பற்றிய சுய விவரம், அதாவது என்னுடைய பேர் டாக்டர் சிவசங்கரேஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸில் டாக்டரேட் முடிச்சிருக்கிறேன். பிடெக், எம்டெக், பிஹெச்டி, அதுக்கப்புறம் போஸ்ட் டாக் அப்ராடில் பண்ணியிருக்கிறேன். நம்மளுடைய சேனலோட நேம் வந்து கான்ஃபிடன்ஸ் ஃபேக்டரி. இந்த டேக்ல நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், discuss anything but the decision is yours. இன்னும் ஒரு டேக்லைன் பார்த்தீங்கன்னா, மாறுவோம் மாற்றுவோம். நம்ம மாறாமல் சமூகத்தில் எந்த ஒரு மாற்றமும் வராது. சமூகம், அரசியல் சம்மந்தப்பட்ட நம்ம எல்லா விஷயங்களையும் இதில் நம்ம பேச போகிறோம். அதனால தான் அதில் போடுற discuss anything but the decision is yours. அந்த டிசிஷன் நம்ம எடுக்க முடியாது. நம்ம சொல்கிறதா சரின்னு நம்ம என்றைக்கும் சொல்லவும் கூடாது. நம்ம நம்மளுடைய நமக்கு தெரிந்த கருத்துக்களை நம்ம சொல்கிறோம். அது சரியாக தவறாங்கிறத வியூவர்ஸ் அவங்க தான் எடுத்துக்கணும். அதை தான் அவங்க தான் அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். ஒரு சில விஷயங்கள் இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம பேசணும்னு ஆசைப்படுறோம். அது என்னென்னா, நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் வந்து நம்ம சுதந்திரம் வாங்கியாச்சு. பாலகங்காதர திலகர் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து சுதந்திரம் எனது பிறப்புரிமைன்னு வந்து அவர் ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டார். அவர் பாடினதுக்கு இணங்க, அவர் சொன்னதுக்கு இணங்க நம்ம வந்து நம்ம சுதந்திரம் வாங்குறோம். வாங்கினதுக்கப்புறம் இன்னும் நூறு வருஷம் நெருங்கும் போது இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விக்சித் பாரத், அதாவது டெவலப்டு கண்ட்ரியாக நம்ம மாறணுங்கிறதுக்காக வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து பாடுபட்டு இருக்குது. இந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விரும்பத்தகாத விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. சமீபத்தில் ரெண்டு விஷயங்கள் நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு கஞ்சாங்கிறது வந்து சர்வசாதாரணமாயிருச்சு தமிழகத்தில். அதோட நிலைமை வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது. எல்லா இடங்களிலும் கிடைக்குது. இன்றைய மாணவர்கள் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது அதோட நிலைமை. அதை வந்து என்ன கட்டுப்படுத்துகிறாங்களா இல்லையா, ஒவ்வொரு இவங்களை இவங்களா ஆர்டிஃபிஷியலாக ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதோட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பேப்பரில் நான் படித்த ஒரு விஷயம், நாலு பசங்க சேர்ந்து இன்னொரு பையனை வந்து அடிச்சு கொல்றாங்க. என்ன காரணம்னா, அவன் வந்து கஞ்சா வித்து கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக வந்து அடிச்சு கொல்றாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம டெவலப்டு கண்ட்ரி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜை நோக்கி போகணும் அப்படின்னா விக்சித் பாரத்துக்காக வந்து ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து ரொம்ப தீவிரமாக உழைத்து கொண்டிருக்கிறோம் தான் நம்ம சொல்லணும். இந்த விரும்பத்தகாத செயல்கள்ங்கிறத பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு ரெண்டு இன்சிடென்ட் அதை ஸ்டார்ட் பண்ணேன். ஒன்று வந்து ஒரு நாலு பசங்க சேர்ந்து இன்னொரு பையனை அடிச்சு கொல்றாங்க. எதுக்குன்னா கஞ்சா விற்று கொடுக்கல அப்படிங்கிறக்காக. நீ கஞ்சாலாம் வந்து சர்வசாதாரணம் வந்து எல்லா இடங்களிலுமே இருக்குது. இது வந்து ஒரு மிகவும் மோசமான சூழ்நிலை. இன்றைய யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ கஞ்சாவால் மது கடிமை, இப்போ கஞ்சாங்கிறது வந்து அவ்வளோ சர்வசாதாரணம், எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடிய பொருள் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதை வந்து நியாயப்படுத்துகிறாங்க ஒரு சில பேர். வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து தடுக்க வேண்டியது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரக் அடிக்ட். இது ஒரு சைடு வந்து ட்ரக் அடிக்ட் நோக்கி இன்றைய இளைய சமுதாயம் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த பிலோ ஃபிஃப்டீன் இயர்ஸ் என்ன சொல்கிறது, அந்த யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் இல்லை, அதுக்கு கீழே உள்ள அந்த ஸ்கூல் போகிற குழந்தைகள், கேமிங்க்கு அடிக்ட் ஆகிற ஒரு கூட்டம் பெரிய கூட்டம் இருக்குது. சமீபத்தில் எக்ஸாம்பிள், அதுவும் ஒரு டூ டு த்ரீ டேஸ் முன்னாடி தான் ஒரு ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ஒரு பையன் பிலோ ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கிற ஒரு பையன் ஒரு விளையாடுறான். ஒரு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த கேம் விளையாடி கேமோட கடைசி டாஸ்க் வந்து மொட்டை மாடியிலேருந்து குதிக்கிறது. அந்த பையன் குதிச்சா ஆன் the ஸ்பாட்டில் இறந்துட்டான். இப்போ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு பையன் வந்து ஒரு வீடியோ கேமில் அவ்வளோ முங்கி விளையாடிட்டு இருக்கிறாங்கிறத வந்து எந்த ஒரு அந்த பேரண்ட்ஸ் பார்க்கவே இல்லை. பேரண்டல் கண்ட்ரோல்ஸ் இருக்குது, அதையும் அவன் வந்து அவன் ஹைட் பண்ணியிருக்கிறான். எல்லாத்தையும் பண்ணினது போக அவன் வந்து ஒரு டயக்ராம் போட்டிருக்கிறான். அதாவது எப்படி அந்த டாஸ்க் அச்சீவ் பண்ணுறதுங்கிறதுக்கும் ஒரு சின்ன பையன் அவ்வளோ டயக்ராம் போட்டு விளையாடி மேலேருந்து குதிச்சு உயிரை விட்டுருக்கிறான். அப்போது ஒரு ஒரு கூட்டம் என்னடான்னா ட்ரக் அடிக்டில் இருக்குது, இன்னொரு கூட்டம் என்னடான்னா ஒரு குழந்தைகள் என்னடான்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மொபைல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த கிரவுண்டில் போய் விளையாடுற பழக்கம் இருக்கும். இன்றைக்கி வந்து அந்த கை கால் குழந்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே ஒரு தழும்புமே இருக்காது. ஆனால் முழுக்க முழுக்க வந்து அவங்க வீடியோ கேமில் தான் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையெல்லாம் வந்து கட்டாயம் மாறணும். மாறலை அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு நெக்ஸ்ட் அந்த கம்மிங் ஜென்ரேஷன் வந்து ஒன்று ட்ரக் அடிக்டாக போயிட்டு இருக்குது, இன்னொன்று வந்து இந்த மாதிரி கேமிங் அடிக்ட், இந்த மாதிரி விரும்பத்தகாத செயல்களில் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து பேரண்ட்ஸும் பார்க்கணும், சமுதாயத்தில் இருக்கவங்களும் நம்ம பார்க்கணும். அந்த கஞ்சா கஞ்சா அதை விட நிறைய ட்ரக் அடிக்ட் நிறைய விஷயங்கள் இது மாதிரி நீங்கள் அடிக்கடி நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா பத்த மாட்டேன் இது மாதிரி என்ன சொல்கிறது ஒரு ட்ரக், இந்த ஒரு ஒரு இல்லீகல் ட்ரக் எல்லா இடங்களிலுமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருட்களாக மாறிட்டு வர்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு வளர்ந்து வரும் சமுதாயத்துக்கு வந்து அது கட்டாயம் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. இதை ஒட்டுமொத்த மக்களும் இதை வந்து சப்போர்ட் பண்ணி இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணனா தான் முடியும். ஒரு க தனிப்பட்ட மனிதராலேயோ தனிப்பட்ட ஒரு ஒரு சில பேரால அதை செய்யக்கூடிய காரியங்கள் அல்ல. அரசும் இதுக்கு வந்து கட்டாயம் வந்து ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும். இவங்க என்னென்னா ஒரு பேருக்கு ஒரு ஆர்டிஃபிஷியலாக நாங்கள் அதை தடுத்துட்டோம் இதை தடுத்துட்டோம் பிடிச்சிட்டோங்கிற மாதிரி. ஆனால் இது வந்து நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் பேப்பர் எடுக்க எடுக்க ட்ரக் அடிக்ட் ஆனவங்களால அவன் ட்ரக் மட்டும் அடித்ததுக்கப்புறம் அவனோட நிலைமையை மறந்துடுறான். கொலை கொள்ளை இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாயிருது. இவங்க என்ன சொல்கிறாங்க, கொலை கொலைலாம் அப்படி தான் நடக்கும், அதனால் அதுக்கப்புறம் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோமான்னு பார்க்க. இது வந்து ஒரு சரியான அரசுக்கான பதிலே கிடையவே கிடையாது. பெற்றோர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தால் எந்த ஒரு மதுவுக்கு அடி மதுவுக்காகட்டும் கஞ்சாவாக இருக்கட்டும் அடிமை இல்லாமல் கொண்டு போனால் மட்டும்தான். பாலகங்காதர் பாலகங்காதர் திலகர் அவர் சொன்னார், சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அது அடைஞ்சாச்சு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தில் நம்ம டெவலப்டு நேஷனாக வரணும், விக்சித் பாரத் நம்ம வரணும் அப்படின்னா இது மாதிரி ஒரு நல்ல ஒரு சமுதாயம் அமைந்தால்தான் வரும். அதுக்கு நம்ம ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து ஒத்துழைக்கணும், உழைக்க வேணுங்கிற கேட்டுக்கொள்கிறேன். கான்ஃபிடன்ஸ் ஃபேக்டரியின் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.